ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கோயில முன் பின்பக்கங்கள் கணக்க மரங்களும் காணப்படுகின்றது பாருங்க. இதான் கோயில். தண்ணி பந்தல் இருக்குது. தண்ணி பார்க்கல இப்போ திருவிழாக்கு முன்னிட்டு தண்ணி பார்க்க போகணும் இருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் துர்க்கையம்மன் கோயில் இருந்துட்டு மாவட்டபுரம் கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ உள்ளுக்குள்ள நாங்கள் போய் பார்க்க போகிறோம், வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்திருக்க இடம் தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் திருவிழா முன்னிட்டு நாங்கள் துர்க்கையம்மனுக்கு வந்திருக்கிறோம். இப்போ உள்ள துர்க்கையம்மனை உங்களுக்கு நாங்கள் சுற்றி காட்ட போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ளுக்க வந்துட்டோம். பாருங்க, நாங்கள் இப்போ போக போகிறோம் கோயிலுக்குள்ள.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கோயில முன் பின்பக்கங்கள் கணக்க மரங்களும் காணப்படுகின்றது பாருங்க. இதான் கோயிலின் பின்புறம் பக்கங்கள். அதில் ஒரு தண்ணி பந்தல் இருக்குது. தண்ணி பார்க்கல இப்போ திருவிழாக்கு முன்னிட்டு தண்ணி பார்க்க போகணும் இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, கனக டியூப் லைட் எல்லாம் காணப்படுறது. இதான் கோயிலின் பின்புற பக்க கோபுரம் பாருங்க. ஒரு சிங்க சிலையும் இருக்குது. கோயில் கொஞ்சம் நல்ல அழகாக தான் செஞ்சிருக்காங்க பாருங்க. இது திருவிழா முன்னிட்டு இந்த விபூதிகள் அர்ச்சனை செய்கிற இடம் போல இருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் துர்க்கையம்மன் கோயில் இருந்துட்டு மாவட்டபுரம் கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ உள்ளுக்குள்ள நாங்கள் போய் பார்க்க போகிறோம், வாங்க. இதான் கோயில் பாருங்கள். இதான் மாவட்டபுரம் கந்தசுவாமி கோயில் பாருங்க. இது கட்டுப்பணி கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கு பாருங்க. இது கோயிலை கொஞ்சம் பெருப்பிக்க போகிற போல இருக்கு. கட்டுப்பாடு பணிகள் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. நாங்கள் இப்போ உள்ளுக்க போய் எடுத்து பார்ப்போம் வீடியோ. ஹலோ மக்களே பாருங்க, இதுதான் மாவட்டபுரம் கந்தசுவாமி கோயில் முன் வாசல் பாருங்க. பாருங்க, எவ்வளோ சிலைகள் காணப்படுகிறது. உள்ளுக்க நாங்கள் போகிறோம் பாருங்க.
எல்லாம் உள் வாசல் பாருங்க. நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் தான் போய் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். இதுதான் கரியாலய அலுவலகம் பாருங்க. வீடு வாசல் கொஞ்சம் கட்டுமான பணிகள் நடக்கிறபடியாக கொஞ்சம் உள் ஆயுத நேரத்தில் ஆட்கள் குறைவாக காணப்படுகின்றது. அப்புறம் ஓவியம் காணப்படுகின்றது. மக்களே பாருங்க, இது பழைய காலத்து கோவில். பாருங்க, பழைய காலத்திலேருந்து இந்த நெல்லி மரத்தை வழிபாட்டு கொண்டு வந்து இருந்தாங்க. இந்த கோவில் வழிபாட்டு கொண்டு வந்திருக்க நெல்லி மரம், இது இந்த தலைமைச்ச நெல்லி மரம் தான் நான் நிற்கிறேன். பாருங்க, எவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்கு பாருங்க. அதுக்கு இன்னொரு ஓட்டையும் இருக்கு பாருங்க. கட்டுப்பாடு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கபடியா ஆட்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கின்றது. எல்லா மக்களும் பாருங்க, இது திருவிழா கால திருவிழா காலத்தில் விசேட பூசைகள் நடக்கிற இடம் பாருங்க. முருகனை வழிபாடு விசேட பூசை, இது வந்து வசந்தம் என்ற பூசை நடக்கிற இடம் பாருங்க. உள்ள கட்டிடங்கள் இதுதான் விசேட மேடை, மேடை சட்டங்கள் போடுற இடம் பாருங்க. மற்றது இதுதான் தெய்வங்கள் கும்பிடுற இடம் பாருங்க. இதுதான் விளக்கு, நெய் விளக்கு நேர்த்திகள் பிறகு நேர்த்திகள் பிறகு நெய் விளக்கு ஏற்றுற இடம். இது இப்படி நாங்கள் வெளியால போகலாம். மக்களே பாருங்க, இதான் ஆலயத்தின் பின் வீதி. அழகான வியூவாக காணப்படுகின்றது பாருங்கள். மூங்கில் மரங்கள் நீண்டு நீண்டு காணப்படுகின்றது. இப்படி கட்டுமானத்துக்கு நல்ல வியூவாக காணப்படுகின்றது. இப்போ இந்த இந்த கட்டடம் கட்டி கொண்டிருக்கிறபடியால் புதிய வசந்தம் மட்டும் அமைஞ்சிருக்கு பாருங்க. அதுவும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதான் புதிய வசந்தம் என்ற பூசை நடக்கிற கட்டிட இடம் பாருங்க. இதான் புதிய வசந்தம் நடக்கிற இடம் பாருங்க. இதுதான் இப்போ வசந்தம் உள்ள பூசை நடக்கின்றது. இதுதான் சாமியை தூக்கி கொண்டு போகிற இடம்.